வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வம் பத்ரகாளியே நமக. நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீக்ரெட் சொசைட்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய லூசிபர், இலுமினாட்டியோட கடவுள் அப்படிங்கிறாங்க. அது லூசிபர்னு தனி வழிபாடு செய்கிறவங்க அவங்களோட கடவுள், அப்படி சீக்கிரம் ரகசிய வழிபாடு செய்கிறவங்கள அவங்க கடவுள். அவங்க பாலிசி என்னன்னா, ஒன்றுமே செய்யாமல் கஷ்டத்தில் விடுற கடவுளை விட எல்லாமே தரக்கூடிய எங்கள் லூசிபர் லூசிபரை வணங்குங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் அந்த அந்த எலிமினாட்டிஸ் அந்த லூசிபரை கும்பிட்றாங்க. சீக்ரெட் சொசைட்டி கும்பிட்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு ஒரு இது போன நடிகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆளாகி இருக்கார். அதுபோல் மியூசிக் டைரக்டர்லேருந்து எல்லாருமே அதில் இருக்கிறவங்க எல்லாமே பெரிய ஆளாக தான் இருக்காங்க. அவங்க ப்ரொமோட் பண்ணி விட்றாங்க. அல்லது லூசிபரை கும்பிடும்போது அவங்க பெரிய ஆளாக ஆயிடுறாங்க. ஒன்றும் இல்லாமல் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கான், சும்மா சோத்துக்கு போய் எங்கேயாவது கஷ்டப்பட்டவன்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய நடிகரை வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் பணம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள்லாம் வச்சு ப படம் எடுக்கிற அளவுக்கு அவன்லாம் எப்பட்றா வந்தாங்கிற அளவுக்குலாம் பெரிய ஆளாக்கி விட்ருக்கு அந்த லூசிபர். சரிங்களா? ஒன்றுமே அதுமாதிரி நானே ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டேன். கஷ்டம்னா ரொம்ப கடுமை. பத்துக்கு பத்து ரூமில் ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு மெட்ராஸில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போ நான் உழுந்து உழுந்து என்னென்னமோ கடவுள்லாம் பிறண்டு உளுந்து வணங்கியிருக்கேன், ஒன்றுமே ஆகலை. நான் வந்து அந்த கஷ்டத்தோடு தான் சில ஆண்டுகள் வரைக்கும் அந்த காலகட்டம் வரைக்கும் ஓட்டி அதுக்கப்புறம் மீண்டு வர்றதுக்குள்ளார ஒரு பெருசாக கஷ்டப்பட்டுட்டேன். சரி, அந்த மாதிரி உள்ளவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது, அவ்வளோதான். அந்த நேரத்தில் இதை வணங்கிங்க. லூசிபருடைய மந்திரம் ரொம்ப தேடி தேடி பார்த்தா கஷ்டம், கிடைக்கவே இல்லை. சக்கரம் கிடைக்கிது, ஆனால் அந்த வேற்று ஹீப்ரு மொழியோ அல்லது அரபியோ ரோமன் மொழி ஏதோ ஒரு மொழியில் வேறு லாங்குவேஜில் எழுதியிருக்க சக்கரத்தில் மந்திரம். அதை நான் என்னடா தமிழில் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு கண்டுபிடிச்சேன். ரெண்டு வருஷமாக தேடி இப்போ தான் கண்டுபிடிச்சேன். அந்த மந்திரம் சொல்கிறேன். அந்த சக்கரம் நீங்கள் வந்து பார்த்துங்க யூடியூப்பில் அடித்து, சரிங்களா? லூசிபர் சக்கரம் அப்படின்னு அடிச்சிங்கனாவே வரும். அது ஆட்டு தலையோடு இருக்கும் லூசிபர். அது ஒரு பெண் தெய்வம். கையில் சூலம் இருக்கும். சூலம்னா அது வந்து நம்ம காளி கோயிலில் நம்ம ச சூலம் மாதிரி இருக்காது, ரெண்டு சைடும் வளைஞ்சு வரும் சூலம். இது அப்படி கிடையாது, நேராகவே இருக்கும் சூலம். மூன்று பக்கமும் மேல் நோக்கியுமே இருக்கும். ஓகே, அதை கும்பிட்றது எப்படின்னா அதோட மந்திரம் சொல்கிறேன் இருங்க, அதான் மெயின். ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இதனால் இருக்க முடியல, பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப எனக்கு வேதனையாக இருக்குங்கிறவங்க இதை கும்பிடுங்க. ஆ லூசிபரை கும்பிட்டு கொஞ்ச நாள் நல்லா இருங்க. லிவைத்தான், அதுதான் அந்த மந்திரம். லூசிபர் லிவைத்தான், லூசிபர் லிவைத்தான், லூசிபர் லிவைத்தான், இந்த மந்திரம் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. ஏதாவது ஒரு அசைவம் வச்சு படைக்கணுமாங்க. அதனால் ஒரு முட்டையை வச்சு இன்னும் அஞ்சு ரூபா தானே, அதை வாங்கி வச்சு படைங்க. அந்த சக்கரம் யூடியூப்பில் அடிச்சுட்டு அந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கங்க. மெழுகு பத்தி வந்து ஒரு அஞ்சு மெழுகு பத்தி கம்பல்சரியாக கொளுத்தி வைக்கணும். பத்தி கொளுத்தி வச்சுருங்க, ரொம்ப அவசியம் அதுதான். ரெண்டு பழம் வெத்தலை பாக்கும் அதில் ஒரு கொஞ்சம் பத்தியை வச்சுட்டு மெழுகு பத்தி ஒரு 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 அஞ்சு வைக்கிறது நல்லது. அப்படி முடியாத பட்சத்தில் வேணால் ஃபஸ்ட்டு ஒன்று வச்சுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி கும்பிடுங்க. வாழ்க்கை மாறும், வாழ்க்கை பாதை மாறும். சரிங்களா? அந்த வணங்கி ரொம்ப மோசமான நிலையிலேருந்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் மீண்டு வாங்க. கொஞ்சம் நல்லபடியாக வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து படிப்படியாக வந்துடுங்க. அதுக்கு மு கும்பிட்றதுக்கு முன்னாடி முக்கியமான எச்சரிக்கை, ஓம் சரவணபவம் சரவணபவன் சொல்லிவிட்டு இருபத்தோரு தடவை கையில் துண்ணூறு வச்சு சொல்லிவிட்டு அதை பூசிட்டு அதுக்கப்புறம் அதில் இறங்குங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து வித்தியாசமான தெய்வம், பார்த்து செய்யுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். அந்த லூசிபர் குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றுமே செய்யாத கடவுளை விட எல்லாம் செய்யும் லூசிபரை வணங்கி சந்தோஷமாக வாழுங்கள். அதுதான் அவங்க சித்தாந்தம். சரி, அதுக்காக தான் இந்த இது பதிவு போட்டேன். பாய், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் கிடைக்கும். நான் ஒரு இலவச சேவையாக தான் இதை செஞ்சுட்டு வரேன். ஓகேங்களா? பை.